Hi friends, welcome to Krithika Samayal vlogs. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அருமையான Peas Pulao தான் பார்க்க போகிறேன். ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக செஞ்சிடலாம். இந்த Peas Pulao பார்த்தீங்கன்னா இப்போ எப்படி செஞ்சிடலாம், வீடியோக்குள்ளே போயிடலாம் வாங்க. இன்க்ரீடியன்ஸ் என்னென்னு பார்த்துடலாம். இப்போ அரிசி எடுத்து வச்சுருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா இது வந்து உங்களுக்கு பட்டை, இலை, 2 லவங்கம், ஏலக்காய் 2 ஏலக்காய் இதில் எடுத்து வச்சுருக்கேன். இதில் வந்து வெங்காயம் ஒரு பெரிய வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து பச்சை மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா முந்திரி கொஞ்சமாக முந்திரி எடுத்து வச்சுருக்கேன். இதில் வந்து ஜீரகம், இது வந்து பட்டாணி, ஃப்ரெஷ் பட்டாணி தான் நான் வந்து எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து கொத்தமல்லி எடுத்து வச்சுருக்கேன். இதில் பார்த்திங்கன்னா கொஞ்சமாக நெய், இது வந்து இதுக்கு தேவையான அளவு உப்பு எடுத்து வச்சுருக்கேன். இப்போது ஒரு குக்கரில் எண்ணெய் வச்சுருக்கேன். இதில் வந்து இந்த இலை, பட்டை, அந்த 2 லவங்கம், 2 ஏலக்காய் இது எல்லாத்தையும் நம்ம சேர்த்துடலாம். இது ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக செஞ்சிடலாம். இது ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்குது இந்த ரைஸ் பார்த்திங்கன்னா. இப்போ இதில் ஜீரகம் சேர்த்துடலாம். எனக்கு ஒரு ஸ்பூன் ஜீரகம் எடுத்திருக்கேன், அதை சேர்த்துடலாம். இப்போ கொஞ்சமாக முந்திரி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு பச்சை மிளகா அதில் சேர்த்துருங்க. அதெல்லாம் சேர்த்துட்டு இப்போ இதை நல்லா கிளறி விட்டுருங்க. அடுப்பை நல்லா மீடியம் சைஸ்லேயே வச்சுட்டு இது நல்லா அப்படியே கிளறி விட்டுட்டே இருங்க. இந்த Variety Rice பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். இப்போ வெங்காயம் இதில் சேர்த்துடலாம். வெங்காயம் சேர்த்துட்டு இதை அப்படியே கொஞ்சம் அப்படியே கிளறி விட்டுருங்க. இந்த Variety Rice தொட்டுக்க வந்து உங்களுக்கு பச்சடி, அப்பளம் அந்த மாதிரி சைட் டிஷ்ஷாக அதை வச்சு சாப்பிட்லாம். இது ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக அதே சமயத்தில் ரொம்ப டேஸ்ட்டாகவும் நல்லாயிருக்கும் இந்த Peas Pulao பார்த்திங்கன்னா. இப்போ வந்து அந்த பட்டாணி எல்லாத்தையும் இதில் சேர்த்துடலாம். பட்டாணி எல்லாத்தையும் சேர்த்துட்டு இப்போ அதை கொஞ்சம் நல்லா அப்படியே கிளறி விட்டுருங்க. இப்போ நல்லா அந்த வெங்காயம், அந்த பட்டை இலை, லவங்கம் இதெல்லாம் வந்து கொஞ்சம் அப்படியே நல்லா வதங்கட்டும். அது வரைக்கும் அப்படியே கிளறிட்டே இருங்க. அடுப்பை மீடியம் சைஸ்லேயே வச்சுட்டு இந்த கிளறிட்டே இருங்க. என் சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்க கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கும், அதை ப்ரெஸ் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி நான் போடுற வீடியோலாம் நோட்டிஃபிகேஷன்ஸாக வரும். இப்போ பார்த்தீங்கன்னா அது நல்லா அதை அப்படியே அதை கிளறி விட்டுட்டே இருங்க. இப்போ இதில் வந்து நான் அரிசி இதில் சேர்த்துக்கலாம். நான் 1.5 கப்பு அரிசி இன்றைக்கி எடுத்திருக்கேன். அந்த அரிசி வந்து இதில் சேர்த்துடலாம். அரிசி சேர்த்துட்டு நான் நார்மல் ரைஸில் தான் பண்ணுறேன். நான் பாஸ்மதி ரைஸ் இல்லாமல் நார்மல் ரைஸில் தான் பண்ணுறேன். நம்ம எந்த ரைஸ் செஞ்சாலும் நம்ம தண்ணி அதில் வைக்கிற அளவு பார்த்து தான் நமக்கு கரெக்டாக அந்த சாதம் வந்து நமக்கு நல்லா உதிரி உதிரியாக வரும். தண்ணி பார்த்து வச்சாலே போதும் நமக்கு. இப்போ அதை பார்த்திங்கன்னா இதை நல்லா அப்படியே அந்த அரிசியெல்லாம் சேர்த்து அதை நல்லா அப்படியே கிளறி விட்டுருங்க. இந்த 1.5 கப்பு அரிசிக்கு பார்த்திங்கன்னா ஒரு 3 கப்பு தண்ணி இன்றைக்கி இதில் சேர்த்துக்கணும். தண்ணி சேர்த்துக்கணும். 1.5 கப்பு அரிசிக்கு எப்பவுமே 3 கப்பு தண்ணி சேர்த்துக்கணும். இப்போ பார்த்திங்கன்னா இதில் 3 கப்பு தண்ணி எடுத்து வச்சுருக்கேன், அதில் சேர்த்துக்கிறோம். பாஸ்மதி ரைஸ்னால் உங்களுக்கு 2 கப்பு தண்ணி சேர்த்தாலே போதும். இந்த நார்மல் ரைஸுன்றதுனால இது வந்து நான் 3 கப்பு தண்ணி சேர்த்துருக்கேன். அதெல்லாம் சேர்த்துட்டு இது அப்படியே நல்லா கிளறி விட்டுருங்க. வேறு என்ன ரெசிபின்னு கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. இப்போ இதில் கொத்தமல்லி சேர்த்துடலாம். இப்போ அதை பார்த்திங்கன்னா கொத்தமல்லி சேர்த்துட்டு இப்போ அதை அப்படியே கிளறி விட்டுருங்க. இப்போ நல்லாவே நமக்கு கொஞ்சம் அரிசிலாம் நல்லாவே நமக்கு இது வெந்திருக்கும். இது இப்போ பார்த்திங்கன்னா இதை நல்லா அப்படியே கிளறி விட்டுருங்க. வேறு என்ன ரெசிபின்னு கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. நான் எதாவது டவுட்ஸ் இருந்தாலும் எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க, நான் உங்களுக்கு அதை ரிப்ளை பண்ணுறேன். இப்போ அதில் உப்பு சேர்த்துடலாம். உப்பு சேர்த்துட்டு இப்போ அதை மூடி போட்டு வெயிட் போட்டு இது ஒரு 4லேருந்து ஒரு 5 விசில் வச்சு இறக்கிட்டோம்னா ஒரு அருமையான ஒரு Peas Pulao நமக்கு வந்து ரெடி ஆகிடும். இப்போ இதை மூடி போட்டுடலாம். மூடி போட்டு வெயிட் போட்டு வச்சிடலாம். இதை மூடி போட்டு வெயிட் போட்டுட்டு ஒரு 4லேருந்து ஒரு 5 விசிலுக்கு வச்சுட்டு இறக்கிட்டிங்கன்னா ஒரு அருமையான ஒரு உங்களுக்கு Peas Pulao வந்து ரெடி ஆகிடும். இது ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக செஞ்சிடலாம். வெரைட்டி ரைஸ்க்கு லஞ்ச் பாக்ஸ்க்கும் இந்த ரைஸ் வந்து நம்ம கொடுத்து அனுப்பலாம். மத்தியானம் பசங்களுக்கும் பிடிக்கும். இதில் பீஸும் இருக்கிறதுனால உடம்புக்கும் ரொம்ப ஹெல்த்தியானது. இந்த பீஸில் நிறைய நமக்கு இதெல்லாம் இருக்குது, ப்ரோட்டீன்ஸ் அதெல்லாம் இருக்குது. அதனால் ரொம்ப நல்ல ஹெல்த்துக்கும். இப்போ பார்த்திங்கன்னா ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். ஒரு அருமையான ஒரு Peas Pulao ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக. இப்போ அது கடைசியாக நம்ம அதில் நெய் சேர்த்துடலாம். நான் இன்றைக்கி ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துருக்கேன். நெய் சேர்த்துட்டு அதை அப்படியே கலரி விட்டிங்கன்னா ஒரு அருமையான ஒரு Peas Pulao ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இது ஒரு பவுலில் நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். லைக் பண்ணிவிட்டு சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி ஆல்ன்ற பட்டன் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா தான் நான் போடுற வீடியோலாம் நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். இப்போ ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்கேன் பாருங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இது ஒரு அருமையான ஒரு Peas Pulao ரெடி ஆகிடுச்சு. வேறு என்ன ரெசிபின்னு கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். Thanks for வாட்சிங். Bye bye.